புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இலக்கிய வட்டார வழக்குல நம்முடைய அன்னக்கொடி ஐயா, அரசு வழக்கறிஞர் அன்னக்கொடி ஐயா அவர்கள் 10க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. சுந்தரமகாலிங்கம் ஐயா அவர்களுடைய புதல்வன் கௌதமன் ஐயா அவர்கள் அப்பாவின் வாசன்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய எழுத்தாளர்கள் நம்மளுடைய வத்திராயிருப்பு வட்டாரத்துல இருக்கிறாங்க. கவிதையாளர்கள்னு பார்த்தா பாதையோர பூக்கள்னு எழுதி வெளியிட்ட அறிவொளி முருகன் அண்ணா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. கல்லான் சொல் அப்படின்ற பெயர்ல சுப்ராஜ் அண்ணா அவர்கள் கவிதை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி பல எழுத்தாளர்கள் வாழ்ற இந்த மண்ணுல எழுத்தாளர்கள் இருக்கிற மண்ணுல நம்ம சுந்தர ஐயாவுடைய புத்தகம் இன்று புதிதாய் பூத்த பூ போல இன்று சுதந்திர மண்ணில், அதாவது சுதந்திர திருவிழா கொண்டாடப்படுகிற இன்று பூத்திருக்கிறது என்பதில் பெருமையாக இருக்கிறது. அவருடைய புத்தகத்தை பற்றி பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன். ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால நிறைய கூமாப்பட்டியை குறிச்சு நிறைய பிரபலம் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் இவருடைய புத்தகத்தை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா எதெல்லாம் சோசியல் மீடியா, எந்தெந்த சோசியல் மீடியாலாம் பாராட்டினாங்களோ கூமாப்பட்டிய, அதே மாதிரி இவருடைய புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது கண்டிப்பா வந்து கூமாப்பட்டி ஒரு புதிதான ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லும் அப்படின்றதுல ஐயம் இல்லை. ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பையன், ரெண்டாவது பையனை அவங்க வந்து அம்மா வந்து கர்ப்பமா இருக்காங்க. ரெண்டாவது பையன் பிறக்கிறதுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடியே அப்பா தவறிடுறாரு. அம்மா அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தை மேல பயங்கர வெறுப்பா இருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் இறந்துட்டாரு, இவனாலதான் சொல்லி ஊர் எல்லாருமே அவங்கள வந்து ரொம்ப மோசமா பேசுறாங்க. அப்படி இருந்தும் அந்த தாய் அந்த குழந்தை மேல ரொம்ப வெறுப்பை காட்டினாலும் கூட, தன்னுடைய கணவர் இறக்குறதுக்கு இவன் காரணம்னு ஊரெல்லாம் பேசினாலும் கூட, தன் பிள்ளை மேல பாசம் அதிகமா இருக்கிறதுனால அந்த வீரத்தாய் 2 குழந்தைங்களையும் விவசாய வேலைக்கு போய் வளர்க்குறாங்க, வளர்றாங்க. அவர் வந்து படிக்கிறதுக்கு போறாரு. 1ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாரு. அவரு இந்த வெறுப்பெல்லாம் பார்த்துட்டு அவரால் படிப்புல கவனம் செலுத்த முடியல. 1ஆம்ல ஃபெயில் ஆகுறாரு. மறுபடியும் 2ஆம் கிளாஸுக்கு அவனை ஆசிரியர் அனுப்ப மறுக்கிறாரு. உடனே இவங்க சொல்றாங்க, 1ஆப்பு நான் ஃபெயில் ஆயிட்டேன், அதனால நான் போக மாட்டேன். இந்த பையன் அடம் முடிச்சுட்டு வீட்டுல அழுதுட்டு அப்பத்தா கூட உட்காந்துட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றாங்க. உடனே அவங்க அம்மா அடிச்சு இழுத்துட்டு போய் உன்னை நான் 2ஆப்பு சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் 2ஆம் வகுப்புல சேர்த்துட்டாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா நக்கல் அடிக்கிறாங்க. என்ன நீ 2ஆம் உங்க அம்மாவை வச்சு நீ சேர்ந்திருக்க, நீ ஃபெயில் ஆனவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏசுறாங்க. இருந்தாலும் அவர் அதெல்லாம் தாண்டி 2ஆம் வகுப்பை தாண்டி படிக்கிறாரு. அவருக்கு ஒரு நல்ல தோழி கிடைக்கிறாங்க எஸ்டேட்ல இருந்து வந்து. அந்த தோழிகளுடைய நம்பிக்கையினால அவங்க இன்னும் மேல படிக்கிறாங்க. படிச்சு அந்த ஸ்கூலை விட்டு வெளியே வராங்க. கல்லூரி வாழ்க்கை, அமெரிக்கன் கல்லூரியில பிஎஸ்சி படிக்கிறாங்க. படிச்சுட்டு வரும்போது அவர் பட்டம் எல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா தொலைஞ்சு போயிடும். என்ன அப்படின்னா சர்டிபிகேட்டை வாங்கிட்டு அவரு வேற மேல் படிப்புக்காக போறாரு. போற இடத்துல அவருடைய சர்டிபிகேட் தொலைஞ்சு போயிருது. அதோட வச்சிருந்த 2000 தொலைஞ்சு போயிருது. என்ன செய்யறது? நாம அம்மா கஷ்டப்பட்டு அழுது தன்னுடைய உயிரையும் ரத்தத்தையும் சிந்தி வியர்வையா சிந்தி உழைச்சு காசை கொடுத்த காசை இப்படி தொலைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு ரயில் முன்னாடி போய் நிக்கிறாரு. நாம தற்கொலை பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில் பக்கத்துல வருது. இவர் முன்னாடி போறாரு. அந்த நேரத்துல டக்குன்னு அவங்க அம்மா ஞாபகம் வருது. நாம மட்டும்தான் படிக்கிறோம் நம்ம வீட்டுல, நம்ம அண்ணன் வந்து படிக்கல, படிப்பு வரலன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டான், நாம தானே நம்ம அம்மாவை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துல முடிவெடுத்த பையன் முயற்சியை கைவிடாம அம்மா கிட்ட வர்றான். நடந்ததை சொல்றான். அம்மா சொல்றாங்க, சரி பரவாயில்ல, அவங்களுக்கு கோபம் தான், அடிக்கிறாங்க திட்டுறாங்க, ஆனாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு மாசமா வீட்டை விட்டு வெளியே போகாம அழுது புலம்பி தன்னைத்தானே தேத்திக்கிட்டு அடுத்த விஷயம் விளையாட்டுல வந்து தன்னுடைய ஊர் மக்கள்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு கபடி விளையாட்டுல பெருசா வந்து, அது மட்டும் இல்ல அரசியல் களத்திலையும் போராட்டத்திலையும் இறங்கி பல முயற்சிகள் எடுத்து தன்னுடைய பேரை வெளியே கொண்டு வர்றாரு, தன்னோட குடும்பத்தையும் காப்பாத்துறாரு. அப்படி அது மட்டும் இல்ல, அவர் ஒரு புத்தக புழுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவருக்கு புத்தகம் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அவருடைய புத்தக வாசிப்பை விட்டதே இல்லை. அவர் ஊர்ல இருக்கிற லைப்ரரியில அவர் தான் முதல் புரவலர் அப்படின்னு சொன்னா அதுக்கு இணை வேற எதுவும் இல்லை. அவ்வளவு புத்தக வாசிப்புல ரொம்ப தன்னம்பிக்கை கொண்டவர். எப்படியாவது தன்னை மாத்தும், படிக்கிற புத்தகங்கள் தன்னை மாத்தும்னு சொல்லி ஒரு முயற்சியோட தன்னம்பிக்கையோட புத்தகங்கள் நிறைய வாசிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவர் கல்யாணம் முடிக்கிறாரு. 5ஆம் வகுப்பு படித்த பொண்ணதான் கல்யாணம் முடிக்கிறாரு. வேண்டான்னு சொன்னாலும் அம்மாவுடைய வார்த்தைக்கு என்னங்க கல்யாணம் முடிக்கிறாரு. கல்யாணம் முடிச்சுட்டு 5ஆம் வகுப்பு தானே படிச்சிருக்கான்னு சொல்லி தான் மனைவியை வெறுக்கல, அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாம முன்னேறினா போதாது, தான் மனைவியை முன்னேறணும்னு சொல்லி தேர்தலை நிக்க வைக்கிறாரு. தோற்று போனாலும் பரவாயில்லைன்னு மனைவியின் தேத்தி தம் பிள்ளைகள் 4 பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகள்னு சொல்லி அவர் சோர்ந்து உட்காரல, 4 பெண் குழந்தைகளையும் நல்ல நிலைமைக்கு படிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த 4 பிள்ளைகளுக்கும் பொறியாளர், அதாவது பொறியாளர் அப்படின்னு என்ஜினியரிங்ல படிச்ச மாப்பிள்ளைகளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பேரன் பேத்திகள் இருக்காங்க, அவங்களையும் மருத்துவர்களாக இருக்கிறாங்க. இப்படி இந்த பையன் இந்த 1ஆம் வகுப்புல இருந்து கஷ்டப்பட்டு, அதாவது கருவுல இருக்கும் போதே கஷ்டப்பட்டு வளர்ந்து பல அவமானங்களை சந்திச்சு இடையில தாணிப்பாறையில நடந்த ஒரு பெரு வெள்ளத்துல தன் குடும்பம், அண்ணன் பொண்ணு, அம்மா இவங்களை எல்லாத்தையும் வெள்ளம் அடிச்சுட்டு போனாலும் கூட அவர் தன்னம்பிக்கையை மட்டும் இறுக பற்றி கொண்டு தன்னுடைய மனைவி பிள்ளைகள் மட்டுமல்ல சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் சீராட்டி பாராட்டி நல்ல ஒரு பெரிய தொழில் செய்து விவசாயத்துல ஒரு பெரிய சாதனையே செஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாரு. இப்படிதான் இன்னைக்கு சந்தோஷமா இந்த சுதந்திர தின விழா அன்று அவருடைய புத்தகம் வெளியிடப்படுறாங்க அப்படின்னா ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? இந்த பையன் யாரு அப்படின்னா நம்முடைய சுந்தரம் ஐயா அவர்கள் தான். அவருடைய வாழ்க்கை வரலாற ஒவ்வொன்றையும் படிச்சு, ஏன்னா வாழ்க்கை வரலாறு எழுதுறவங்க வந்து எல்லாத்தையும் மறைக்காம எழுதுவாங்க, அதே மாதிரி மறைக்காம எழுதியிருக்கிறாரு. அணிந்துரை பார்த்தோம் அப்படின்னா கோபண்ணா அப்படின்றவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுல அவர் வந்து அரசியல் பத்தி எழுதியிருக்கிறாங்க. வாழ்த்துறை நம்முடைய மக்கள் மருத்துவர் பால்சாமி சார் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க எழுதினதை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். வெண்தாடி வேந்தரை தெரியும் எப்போது வெண்ணிறை ஆடை அணியும் உழைப்பாளர். பட்டம் பெற்ற எம்ஃபில் பட்டம் பெற்ற இந்த வேளாண்மை விரும்பியை அநேகருக்கு தெரியுமா? அந்த வேளாண்மை விரும்பிதான் நம்முடைய ஐயா சுந்தரம் அவர்கள். அது மட்டும் இல்ல, அடுத்து வாழ்த்துறையா வந்து நம்முடைய சண்முகம் சார் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. அந்த மதுரையில நடந்த தண்டவாளத்துல நடந்த அந்த டேர்னிங் தான் அவருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. அவருடைய வாழ்க்கையில திருப்பி போட்ட அந்த பயணத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாங்க. ஒரு சாமானியன் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா நம்முடைய சுந்தரம் ஐயா. இவர் நம்ம வத்திராயிருப்பு வட்டத்துல பிறந்தது மிக பெருமையாக கருதுகிறேன். அது மட்டும் இல்ல, தன்னுடைய குழந்தைகளையும் நல்ல ஒரு விஷயங்கள்ல கொண்டு வந்திருக்காரு. கருத்துரையா வந்து சாகுல் கமீது அந்த வட்டார வாசகர் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இளமை பருவத்தையும் கூட இன்றாட ஒன்றாக மாற்ற முடியும் அப்படின்னா அதுக்கு இரு இணை நம்முடைய சுந்தரம் ஐயா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் நல்நூலகர் வெள்ளச்சாமி ஐயா அவர்களும் வந்து இவரை பத்தி நல் நூலகர் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னா நம்முடைய வெள்ளச்சாமி சார் தான் அப்படின்னு சொல்லி சுந்தர ஐயா சுட்டியும் காட்டியிருக்கிறாங்க. இப்படி நல்லவர்கள் வாழும் பூமியில இந்த ஒரு புக்கு மட்டுமல்ல பல புத்தகங்கள் வெளியிடலாம். இதுல சாமானியன் கதை அப்படின்றது மட்டும் இவர் வந்து இந்த புத்தகத்துக்கு பேர் வைக்கும் போது எங்களுடைய தாமு ஏகாசா கூட்டத்துல வந்து கேட்டேன், சாமானியனின் கதைன்னு வச்சிருக்கு கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்டாரு. நாங்க கூட வேற வேற சொன்னோம் தலைப்பு. ஆனா ஐயா வந்து சொன்னாங்க இல்ல இதே இருக்கட்டும் அப்படின்னாங்க. சாரு சொன்னாங்க சாமானியன்றது கரெக்டான தலைப்பு தான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இதுல முன்னாடி அட்டைப்படம் பார்த்தோம் அப்படின்னா பனைமரம்னு கொடுத்துருப்பாங்க. அவங்க அப்பா பனைமர தொழில் செஞ்சவருன்றத மறக்காம இந்த அட்டைப்படத்துல போட்டிருக்கிறாருன்னா அவர் அப்பா அம்மா மேல எவ்வளவு ஒரு இது வச்சிருக்காரு. நேரம் எடுத்தமைக்காக மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா நூல் குறிச்சு பேசுறதுக்கு தான் கூப்பிட்டாங்க.
ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். பிள்ளை பெற்றால் சின்னத்தாய் பெற்ற பிள்ளைகள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூமாப்பட்டியில சொல்றாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு சிறப்பு பெற்றவரா இருக்கணும் அப்படின்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, மணந்த பொழுதின் பெரிதுவக்கும் தன் கணவனை சான்றோன் என கேட்ட மனைவி அப்படின்ற குறளுக்கு, புது குறளுக்கு இணங்க நம்முடைய சுந்தரம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இந்த புத்தகத்துல எழுதி இருக்கிறாரு. அவருடைய பிள்ளைகள் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. கடைசி அவருடைய ஏக்கம் வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டு முன்னே நெல்லும் விளையல, என் சட்டி புட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில, ஆள உழுது போட்டேன் ஆட்டு உரத்தை நல்லா போட்டேன், காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, என் கடனை அடைக்க காடு கரை விளையவும் இல்ல. இந்த வரிகளை அவர் வந்து தன்னுடைய ஏக்கமா, எவ்வளவுதான் நான் கடனை வாங்கி போட்டாலும் விவசாயம் விளையாம என் மக்கள் எல்லாம் இன்னும் பரிதவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்ற ஏக்கத்தோட இந்த புத்தகத்தை முடிச்சிருப்பாரு. அவருடைய ஏக்கங்கள் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை வந்து வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் ஐயா உங்களை. உங்களுடைய புத்தகம் உண்மையிலேயே பல பேருடைய வாழ்க்கையின் ஆட்டோகிராஃபாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய தோழர்.